காலியாகும் எடப்பாடியின் கூடாரம் மகிழ்ச்சியில் ஓபிஎஸ். நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அதிமுகவிலே கிட்டத்தட்ட 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். ஆனால் அந்த 2 கோடி தொண்டர்களுமே அதிமுகவிற்கு தான் வாக்களிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அதாவது அந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அந்த 2 கோடி தொண்டர்களும் அதிமுகவிற்கு வாக்களித்திருந்தால் கண்டிப்பாக 1-2 சீட்டாக ஜெயிச்சிருக்க முடியும். ஆனால் கடைசியாக எதுவுமே இல்லாமல் 0 அப்படிங்கிற நிலைப்பாடுக்கு வந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தற்போது அதிமுக கூடிய தொண்டர்கள் அனைவருமே எடப்பாடி பழனிசாமியின் மீது மிகப்பெரிய ஒரு கோபத்திலே இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் கட்சி மாறக்கூடிய வேலையிலும் மிக தீவிரமாக இறங்கியிருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் கூட பாஜக கூட்டணியை வெறுக்கக்கூடிய நிலைமையில தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே சமீபத்தில் பாத்தீங்க அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிற தகவல் வெளிவந்த உடனே அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமானவர்களும் கரூரை சேர்ந்த முக்கியமான மாவட்ட செயலாளர் முதற்கொண்டு அனைவருமே செந்தில் பாலாஜி முன்னிலையிலே திமுகவிலே இணைஞ்சாங்க. மற்ற நபர்கள் அதுவும் காரைக்காலில் இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் எம்எல்ஏ, அது மட்டுமல்லாமல் முன்னாள் அமைச்சரான நமது ஜெயக்குமார் அவர்கள் கூட பாத்தீங்கன்னா மாற்றுக் கட்சியில் இணையக்கூடிய வேலையில் இறங்கிக் கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதிமுக பாஜக கூட்டணி என்பது 90% உறுதியான நிலையில் அதை எடப்பாடி பழனிசாமி இன்று வரைக்குமே அறிவிக்க, அப்படிப்பட்ட சூழலில் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு கொடுத்ததுமே அந்த அதிமுகவில் இருந்து ஜெயக்குமார் அவர்கள் விலகி ஓபிஎஸ் அணியில் இணையக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கப்படலாம் அப்படிங்கிற செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.